ஓர் அழகிய கிராமத்தில் தன் கூரை குடிசையிலே வாழ்ந்து வந்த ஓர் ஏழை விவசாயி இருந்தான். அவன் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தவன். அவன் படும் துயரங்களைப் பற்றி கவலைப்படாமல் தன் குடும்பத்திற்காக விடாமுயற்சியுடன் உழைத்தான். அவன் தினமும் உழவு வேலை முடிந்து வீட்டுக்கு வந்ததும் இரவில் உறங்குவதற்கு முன் குறைந்தது இருமுறை முழு மனதோடு பக்தியுடன் இறைவனை வணங்கிவிட்டுத்தான் உறங்குவான். அதே சமயம் தேவலோகத்தில் நாரத முனிவர் இறைநாமத்தை இடைவிடாமல் உச்சரித்து வந்தார். ஆனால் சில சமயங்களில் தனக்கு நிகராக வேறு எந்த பக்தனும் இல்லை என்ற ஒரு கர்வம் அவருக்குள் தலைதூக்கியது. அவர் நானே உன்னுடைய மிகச்சிறந்த பக்தன் என்று உள்ளுக்குள் பெருமிதம் கொண்டார். நாரதரின் அந்த சிறு அகந்தையை நீக்க தீர்மானித்த அகத்தியர் முனிவர் அவரை சந்தித்தார். அகத்தியர் புன்னகையுடன் ஆழமான குரலில் நாரதரை பார்த்து, நாரதரே, நீங்கள் ஒரு சிறு உதவி செய்ய வேண்டும். இதோ இந்த குவளையில் எண்ணெய் உள்ளது. இதில் ஒரு துளி கூட சிந்தாமல் இந்த முழு உலகத்தையும் ஒருமுறை சுற்றி வர வேண்டும். உங்களால் முடியுமா என்றார். நாரதர் உற்சாகத்துடன், ஓ, இது எனக்கு சுலபமான வேலைதான். நான் உடனே சென்று வருகிறேன் என்று கூறி குவளையை எடுத்துக்கொண்டு உலகை சுற்றி வர புறப்பட்டார். நாரதர் மிகவும் கவனமாக சென்றார். அவரது கவனம் முழுவதும் அந்த குவளையிலேயே இருந்தது. எண்ணெய் சிந்திவிட்டால் அகத்தியரிடம் அவமானமாகிவிடுமே என்ற பயம் அவரை ஆட்கொண்டது. இறுதியாக ஒரு துளி கூட சிந்தாமல் வெற்றி களிப்புடன் அவர் அகத்தியரிடம் வந்து நின்றார். அகத்தியர் லேசான சிரிப்புடன் கூர்மையான தொனியில் நாரதரை பார்த்து, மிக நல்லது நாரதரே, ஆனால் நீங்கள் உலகை சுற்றி வரும்போது எத்தனை முறை இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தீர்கள் என்று கேட்டார். நாரதர் குரல் தணிந்து குச்சமுணர்வுடன் தலை குனிந்தார். ஐயனே, நான் எண்ணெயைப் பற்றி மட்டுமே யோசித்ததால் நாரதனை நினைக்கவே இல்லை, ஒருமுறை கூட சொல்லவில்லை. அகத்தியர், அப்படியானால் உன்னைவிடச் சிறந்த பக்தன் தன் கடமைகளை செய்யும் அந்த ஏழை விவசாயிதான். தன் குடும்பத்திற்காக உழைத்துவிட்ட களைப்பிலும் தினமும் இருமுறை இறைவனை நினைக்கிறான்.